திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 452. அதிகாரம் சிற்றினம் சேராமை. இது ராமாயணத்தில் நடந்த ஒரு நிகழ்வு. தசரத மன்னரின் மனைவி கைகேயி. கைகேயியின் மகன் பரதன். ஆனால் கைகேயியோ கோசலையின் மகன் ராமனைத்தான் தனது மகன் போல் அன்பு செலுத்தினார். தசரத மன்னர் தனக்கு பின்னால் நாட்டின் மன்னராக ராமனை முடிசூட்ட எல்லா ஏற்பாடுகளும் செய்தார். அதனை கேட்டதும் கைகேயி, எனது மகன் ராமன் நாட்டை ஆளப்போகிறான் என்று மகிழ்ந்தார். அதே நேரத்தில் கைகேயின் உடன் இருந்தவர் கூனி. அவர் மிகவும் தீய எண்ணங்களை உடையவர். அவர் கைகேயிடம், உனக்கு ஒரு கேடு ஏற்பட போகிறது என்றார். என் மகன் ராமன் இருக்கையில் எனக்கு எந்த கேடும் வராது என்றார் கைகேயி. அதற்கு கூனி, உனது மகன் பரதன் இருக்கும் போது எப்படி ராமனை மன்னராக்க நீ அனுமதிக்கிறாய்? உனக்கு கிடைக்கின்ற ஒரே ஒரு வாய்ப்பான என் மகன் பரதன் இந்த நாட்டை ஆள்கிறான் என்று சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பினை பிறருக்கு ஏன் நீ தர வேண்டும் என்று பேசி கைகேயின் மனதை மாற்றுகின்றார். ராமனை காட்டுக்கு அனுப்பவும் அவர் சொல்ல, அதை கேட்டு கைகேயின் மனமும் மாறுகிறது. தசரதனிடம், என் மகன் பரதன் தான் நாட்டை ஆள வேண்டும், ராமன் வனவாசம் செல்ல வேண்டும் என்கிறார் கைகேயி. அந்த கோரிக்கையும் நிறைவேறுகிறது. முடிவில் தசரதன் உயிர் துறக்கிறார். அன்பும் அழகும் அறிவும் நிறைந்தவராக இருந்தும் கூனியின் சேர்க்கையால் கைகேயி என்னும் நல்லவர் பொல்லாதவராகிறார். நீரானது எந்த நிலத்தில் விழுகிறதோ அந்நிலத்தின் தன்மைக்கேற்ப அது மாறிவிடும். அதேபோல் மனிதர்களும் அவர்கள் சேர்கின்றவரின் இயல்போடு அவர்களும் மாறிவிடுவார்கள் என்பதை நிலத்து இயல்பால் நீர் திரிந்து அற்றாகும் மாந்தர்க்கு இனத்து இயல்பது ஆகும் அறிவு என்கிறார் நம் தெய்வ புலவர் திருவள்ளுவர். நல்லவர்களோடு சேர்ந்தார் நல்லவர், தீயவர்களோடு சேர்ந்தால் தீயவர்.